நெருங்கி வரும் கிறிஸ்மஸ் காரணமாக ஏலகிரி மலையில் பிரம்மாண்ட கேக் தயாரிக்க உலர் பழங்கள் மற்றும் ஆல்கஹால் ஊற்றிய ஊரல் திருவிழா. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை அடுத்த பள்ளிக்கன்னியூர் பகுதியில் உள்ள தனியார் சொகுசு ஓட்டலில் கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு லிக்கர் கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 17ஆம் நூற்றாண்டில் பிரிட்டன் நாட்டில் லிக்கர் கேக் அறிமுகமான நிலையில் இதனை பல்வேறு நாடுகளில் கடைபிடிப்பதாகவும், அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் முதன் முறையாக உலர் பழங்கள் பயன்படுத்தி 50 கிலோ அளவிலான லிக்கர் கேக் தயாரிக்க திட்டமிட்டு ஒரு மாதத்திற்கு முன்பதாகவே ஊறல் போட வேண்டும் என்பதால் தனியார் சொகுசு ஹோட்டலில் உலர் பழங்கள் மற்றும் ஆல்கஹால் கொண்டு லிக்கர் கேக் மிக்சிங் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெண்கள், குழந்தைகள், வாடிக்கையாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்து ஹோட்டல் பொது மேலாளர் சசிகுமார் கூறுகையில், லிக்கர் கேக் மிக்சிங் செர்மனி மற்றும் பல்வேறு இடங்களில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள மக்களும் இதனை அறிந்து கொள்ளும் வகையில் இந்த ஏற்பாடு செய்துள்ளோம். ஒரு மாத காலம் ஊறல் போட்டு அந்த கேக் செய்து அதனை ஓட்டல் ஊழியர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் வழங்கப்படும் என்றும், அதேபோன்று ஏழை எளிய மக்களுக்கும் வழங்கப்படும் என்று கூறினார். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
கொஞ்சம் இப்படி வாங்க சார். மேடம், கொஞ்சம் ஒரு நிமிஷம் வரலாம் மேடம்.
உங்கள் வைடு வேறு லெவல் இருக்குது, கொஞ்சம் கூடுதலாக இருக்குது வைடு.
ஓகே, ஓகே, போதும் போதும். அப்படியே நிறுத்திங்க நிறுத்திங்க. அடுத்த ஸ்லாட் வரைக்கும் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, ஒரு கையில பாட்டில் ஹேண்டில் பண்ணிங்க, ஒரு கையில மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. Yeah, please. You want to take this bottle? No, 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 keep it, keep it. Okay, we'll keep it there. Yes.
இல்லை சார், கிடையாது. நீங்கள் தான் லாஸ்ட்டாக வந்தீங்க.